Old youngster, பதினேழு வயது வாலிபர் தான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, தாரிக் சுவைதான் என்று செல்லக்கூடிய வரலாற்று ஆசிரியர் இன்னும் உலகத்தில் இருக்கிறார், வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார். அவர் எழுதுறார், அவர் சொல்றார், அவருடைய முஹாதராக்கள், அவருடைய லெக்சர்ஸ்ல ஸ்பெயினுடைய வீழ்ச்சியை பத்தி பேசக்கூடிய நேரத்தில் எழுதுறாரு, பிரான்ஸ்ல, ஸ்பெயினுக்கு பக்கத்து நாடுதான் பிரான்ஸ், அந்த பிரான்ஸ்ல உள்ள சில உழவர்களை அனுப்பினாங்க, இந்த ஸ்பெயினை கொஞ்சம் ஆராய்ச்சி செஞ்சு பாருங்க, எப்படி எங்களுக்கு இந்த ஸ்பெயினை கீழே விழுத்தட்டலாம். அந்த உழவர்கள் வரக்கூடிய நேரத்துல அவங்க பார்க்கிறாங்க, பதினாறு வயது வாலிபர் அழுந்து கொண்டிருக்கிறார். பதினாறு வயது வாலிபர். இவங்க முஸ்லிம்களை போல நடிச்சு கிட்ட போயிட்டு விசாரிக்கிறாங்க, மான் என்ன விஷயம், ஏன் அழுவுறீங்க? பதில் என்ன தெரியுமா? அந்த பொடியன் சொன்னா, நான் இப்பதான் குர்ஆனை ஹிஃபில் செஞ்சு முடிச்சிருக்கிறேன். சொன்னாங்க, நீ சந்தோஷப்பட வேண்டிய காலத்துல ஏன் அழுந்து கொண்டிருக்கிறார்? சொன்னாங்க, எனக்கு அல்லாஹுடைய பாதல வெளியாகிறதுக்கு ரொம்ப ஆசையா இருந்துச்சு, ஆனா இந்த உம்மா வாப்பா போட்ட சட்டம் என்ன, ஹிஃப்ல முடிக்காம உன்னை எங்கேயும் அனுப்ப மாட்டேன். எனவே நான் கவலைப்படுறேன், பதினாறு வயது வர காட்டும் எனக்கு தீனுடைய வேற எந்த ஹிதமத்தும் செய்ய கிடைக்கல, பதினாறு வயது வர காட்டும் இருக்க வேண்டிய நிலம் உண்டாயிச்சே, அந்த கவலையில நான் அழுகுறேன் என்பதாக சொல்லிட்டார். இந்த நேரத்தில் அந்த உழவர்கள் விளங்கினாங்க, பொடியம்மார்கள் ரொம்ப ஸ்ட்ராங்கா அடிக்கிறாங்க, ஸ்பெயினை கீழே விழுத்தட்ட நினைச்சும் பார்க்கல என்பதாக. எனவே என்ன நடந்துச்சு, அவங்க திரும்பி போனாங்க. ஷேக் தாரிக் சுவைதான் சொல்தான், முப்பது வருடங்களுக்கு பின்னால மறு அனுப்புறான். முப்பது வருடங்கள் இப்ப ஸ்பெயினுடைய ஆட்சி கீழே போகக்கூடிய காலம். இப்ப உழவர்கள் அங்க ஒரு வாலிபர், பதினாறு வாலிபர், பதினாறு வயது அந்த வாலிபர் கிட்ட போய் கேட்டாங்க, ஏ மச்சான், ஏமாப்பா அழுறாய்? அந்த வாலிபர் சொன்னாரு, நான் ஒரு அழகான அடிமை பெண்ணை விரும்பினேன், ஆனாலும் என் உம்மா வாப்பா திருமணம் முடிச்சு கொடுக்கறதுக்கு விரும்புவாங்கல்ல, எனவே எனக்கு அவளை அடைய இயலாம இருக்குது, அந்த கவலையில் அழுகுறேன் என்பதாக. இப்ப என்ன நடந்துச்சு, இவங்க போயிட்டு சொன்னாங்க பிரான்சுக்கு, இப்ப நீங்க ஸ்பெயினுக்கு அட்டாக் பண்ணுங்க, எந்த சந்தேகமும் இல்ல, ஸ்பெயின் கீழே விழுந்துட்டும். ஏன் வாலிபர்களுக்கு தீன் இல்லாத, அமல் இல்லாத, உலமாக்களுடைய சுஹ்பத் இல்லாத, மஸ்ஜிதுடைய தொடர்பு இல்லாத ஒரு நிலைப்பாடு உண்டாகும். அல்லாமா இக்பால் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க முழு ஸ்பெயினையும் ஆராய்ச்சி செஞ்சுட்டு இறுதியாக வந்து சொல்றாங்க, உங்களோட ஊருக்கு இந்த ஸ்பெயினுக்கு நடந்த வீழ்ச்சி நடக்காம இருக்கணும் என்றா உங்களோட முல்லாக்கள் சொல்லக்கூடிய விடயம், முல்லாக்கள் என்றா உலமாக்கள் சொல்லக்கூடிய விடயத்தை நீங்க ரொம்ப ரொம்ப சீரியஸா எடுங்க என்பதாக. ஏன் ஸ்பெயினுடைய வீழ்ச்சிக்கு காரணம் ஆட்சியாளர்கள், நிர்வாகிகள், பள்ளிக்கூடம் மக்தபுடைய விஷயத்துல கவனமின்மையாக நடந்தாங்க. முல்லாக்கள் உலமாக்கள் சொன்னாங்க, ஆனா அவங்க அவங்களோட ஆட்சியை பத்தி கவலைப்பட்டாங்களே தவிர புள்ளேந்த தீனவுடைய விஷயத்தை கவலைப்படல. எனவே சிறுவர்கள் வாலிபர்களுக்கு மகாத்திப்கள் மூலமாக தீன் கிடைக்கிறது இல்லாம போய்த்துட்டு, எனவே வருங்கால சமுதாயம் தீன் இல்லாத ஒரு நிலைமைக்கு விழுந்ததின் காரணமாக ஸ்பெயினுடைய வீழ்ச்சிக்கு ஒரு முதலாவது ஒரு காரணம் இதுதான் என்பதா. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இஸ்லாத்தை கொண்டு போனது பதினேழு வயது வாலிபர் தாரிக் பின் ஜியாத். அந்த ஸ்பெயின்ல வாலிபர்கள் தீனோடு இருந்தாங்க. எந்த அளவுக்கு தீனோடு இருந்தாங்கண்டா, ஆண்கள் ஒரு பக்கம் வைங்கோ, பெண்கள் எவ்வளவு தீனோடு இருந்தாங்கண்டா வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க. குர்துபாவுடைய கவர்னர் குர்துபாவுடைய கவர்னர் குர்துபா தான் ஸ்பெயினுடைய தலைநகரம். அவர் ஒரு அலான் ஒன்று செய்யறாரு, நோட்டீஸ் ஒன்று கொடுக்கிறார், ஏன் மகனை எனக்கு திருமணம் முடிச்சு கொடுக்கணும், எனவே எந்த வீட்டில் ஒரு ஹாஃபிஸா இருக்கிறாங்களோ அந்த வீட்டில் ஒரு மொளவு திரிய பத்த வைங்கோ ஜன்னல்ல.
Hardofftrading.
அந்த இரவுல பார்த்தா எல்லா வீடுகள்லையும் மொளவு திரி பத்தி கொண்டுதான் இருக்கு. இப்ப யாருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுக்கிறது? அடுத்த நாள் நோட்டீஸ், எந்த வீட்டில குர்ஆனை மட்டுமல்ல முஅத்தா மாலிக் என்று செல்லக்கூடிய ஹதீஸ் கிதாபையும் யாரு மனனம் செஞ்சிருக்கிறாங்களோ அந்த வீடுகள்ல மொளவு பத்த வைங்க. வரலாற்று ஆசிரியர்கள் சொல்றாங்க, அதிகமான வீடுகள்ல இந்த மொளவு திரி பத்தி கொண்டுதான் இருந்துச்சு. அப்படியா கொண்ட ஸ்பெயின் வாலிப பெண்கள் கிட்ட இவ்வளவு தீன் இருந்துச்சு, குர்ஆன் இருந்துச்சு, முஅத்தா மாலிக்க மனனம் செஞ்சிருந்தாங்க. குர்துபால மட்டும் நூத்தி எண்பதுக்கு மேல பெண்கள் நியமிக்கப்பட்டிருந்துச்சு குர்ஆன எழுதுறதுக்காக வேண்டி. குர்ஆன் எழுதுறதுக்கு ஏன் அந்த காலத்துல பிரிண்டிங் மெஷின் இருக்கல்ல, பிரிண்டிங் மெஷின் இந்த வாலிப பெண்கள் தான். அவங்க திருமணம் முடிக்க முன்னால் இதுதான் அவங்களோட ஜாப். மூணு உலகத்துக்கும் குர்ஆன கையால் எழுதி அனுப்பி கொண்டே இருப்பாங்க. அவங்களுக்காக வேண்டி பர்சனலாக ஒரு குர்ஆன் எழுதி திருமணம் முடிச்சு மாப்பிள்ளையோட வீட்டுக்கு போகக்கூடிய நேரத்துல தங்கத்தால கவர் ஒன்று போட்டு அதை தான் டௌரியாக கொண்டு போவாங்க என்பதாக வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க. இப்படியா கொண்ட ஆட்சி நடந்த மகாத்திப்கள் உறுதியாக நடந்த நாட்டுல வீழ்ச்சிக்கு ஒரு முக்கியமான காரணம் மகாத்திப்கள் விடுபட்டதுதான். சிறுவர்களுக்கு தீன் இல்லாம போய்த்துட்டு, வாலிபர்களுக்கு தீன் இல்லாம போய்த்துட்டு, எட்டுநூறு வருடங்கள் இஸ்லாமிய ஆட்சி நடந்த நாடு இப்போ ஒரு கிறிஸ்டியன் நாடாக இருக்குது. குர்துபாவுடைய மஸ்ஜித் ஒரு மியூசியமாக இருக்குது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அல்லாஹ் எங்க நாட்டில வச்சிருக்கக்கூடிய இந்த என்வாயர்மெண்ட் இருக்குது. உண்மையாகவே சொன்னா நாங்க சில நேரத்துக்கு கிணத்த தவளைகளை போல என்று சொல்லுவோம். நாங்க நினைக்கிறோம் மஷா அல்லா மஷா அல்லா நல்ல நிலைமை. ஆனா உலகத்துல போயிட்டு பார்த்தா இஸ்லாமிய ஆட்சி நடந்த இடங்கள், ரஷ்யா இமாம் புகாரி இருந்த நாடு போயிட்டு பாருங்க, கலிமா தெரியாத நிலைமையில சிறுவர்கள் இருக்கிறாங்க. ஜமியத்துல் உலமாவுடைய தலைவர், செயலாளர், பொருளாளர் இந்த மூணு பேரும் டர்க்கிக்கு போனாங்க. முபாரக் மௌலவி செல்வர்களை சந்த டர்க்கி முன்னூறு வருடங்கள் உலகத்துக்கு ஆட்சி செஞ்ச நாடு, முழு உலகத்துக்கு இஸ்லாத்தை கொடுத்த நாடு. குர்ஆன் ஹதீஸ் பள்ளிக்கூடங்களுடைய விஷயத்துல பலகீனங்கள் உண்டாகிட்டு அல்லாஹ் அப்படியா கொண்ட சில ஆட்சியாளர்களை சாட்டிட்டான். கடைசிக்கு இஸ்லாம் இல்லாத நிலம் உண்டாகிடுச்சு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, நாங்க இருக்கிறது ஒரு இஸ்லாமிய நாடும் இல்லை. இப்ப யோசிச்சு பாருங்க, இவ்வளவு நேரம் நான் பேசினது இஸ்லாமிய ஆட்சி நடந்த நாடுகள். டியூனிசியா முழு உலகத்துக்கும் முதலாவது யூனிவர்சிட்டிஸ்கள் ஒன்றுதான் ஜைத்தூனா யூனிவர்சிட்டி. முழு உலகத்துக்கும் Islamic doctors, engineers, lawyers, doctors உருவாக்கின நாடு. ஆனா இப்ப டியூனிசியாவுக்கு போங்க, உலமாக்கல் இல்லாத ஒரு நாடாக மாறிச்சு. மக்காத்திப்கள் இல்ல, உலமாக்களே இல்ல. எங்க மக்காத்திப்கள் இருக்க போகுது? உலகத்துக்கு உலகத்துக்கு உலமாக்களை, விஞ்ஞானிகளை உருவாக்கின இஸ்லாமிக் சென்டர்ஸ் இல்லாம போயிட்டு. எனவே நாங்க விளங்க வேண்டிய ஒரு விஷயம், மூணு உலகத்துல யகூதியத்த திட்டங்கள்ல ஒரு திட்டம் தான் இந்த பள்ளிக்கூடங்களை சரியான ஸ்ட்ரக்சரான அமைப்புல இந்த சின்ன வயதுல தீன கொடுக்கிறத நிப்பட்டோனும். இவங்களை நாங்க வெறும் செக்யூலர் உலகளாவிய அந்த எஜுகேஷனுக்கு மட்டும் தள்ளணும். இதுதான் அவர்களுடைய திட்டம். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே.